அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூசா நபியை வைத்து அல்லாஹ் ஃபிரௌனை எப்படி அழித்தான் என்பதை முதல் பாகத்தில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் பாகத்தை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபிரௌனுடைய அழிவிற்கு பிறகு பனு இஸ்ரவேலர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணத்தை தொடங்குறாங்க. செல்லும் வழியில் காஃபிர்கள் சில பேர் சிலைகளை வணங்குவதை பார்க்கிறார்கள். அதை பார்த்த மூசா நபி அவர்கள் மிகவும் கவலையடைகிறாங்க. பனு இஸ்ரவேலர்கள் சில இடங்களில் பசியாலும் தாகத்தாலும் சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. எங்களுக்கு நிரந்தரமாக உணவு கிடைப்பதற்கு துஆ செய்யுமாறு மூசா நபி அவர்களிடம் அவர்கள் கூறினார்கள். அவர்களும் துஆ செய்தார்கள். அவர்களுடைய பசியை போக்குவதற்காக அல்லாஹ் மன்னு என்ற உணவை அவர்களுக்கு வழங்கினான். சில காலம் இதை சாப்பிட்டு வந்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டுவிட்டது. எனவே இறைச்சிக்கு ஏற்பாடு செய்யுமாறு மூசா நபியிடம் கூறினார்கள். அவர்களும் அல்லாஹ்விடம் துஆ செய்ததில் சல்வா என்ற குருவிகளை அல்லாஹ் அவர்களுக்கு இறக்கினான். பனு இஸ்ரவேலர்களுக்கு தாகம் ஏற்பட்டது. மூசா நபி தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்தார்கள். அப்போது அல்லாஹ் உங்கள் கைத்தடியால் அந்த பாறையில் அடிப்பீராக என்று கூறினான். அதேபோல் மூசா நபியும் அந்த பாறையில் அடித்தபோது 12 நீரூற்றுகள் பொங்கி எழுந்தன. அதில் மக்கள் அனைவரும் தாகத்தை தீர்த்து கொண்டனர். இவ்வளவு செய்தும் பனு இஸ்ரவேலர்கள் திருப்தி அடையவில்லை. மேலும் மேலும் அது வேண்டும் இது வேண்டும் என்று நச்சரித்தது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்விற்கு மாறு செய்யவும் முனைந்தார்கள். இதனால் கோபம் கொண்ட அல்லாஹ் தான் அனுப்பி வந்த அத்தனை அருட்கொடைகளையும் நிறுத்திவிட்டான். இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான். உங்கள் மீது மேகம் நிழலிடச் செய்தோம். மேலும் மன்னு சல்வா என்ற மேன்மையான உணவுப் பொருள்களை உங்களுக்காக இறக்கி வைத்து நாம் உங்களுக்கு அருளியுள்ள பரிசுத்தமான உணவுகளிலிருந்து புசியுங்கள் என்றோம். எனினும் அவர்கள் நமக்கு தீங்கு செய்யவில்லை, மாறாக தமக்கு தாமே தீங்கிழைத்து கொண்டார்கள் என்று கூறினான். மூசா நபியை அல்லாஹ் தூர் சீனா என்ற மலைக்கு வந்து சந்திக்குமாறு கூறினான். அதன் பிறகு பனு இஸ்ரவேலர்களுக்கு பிரதிநிதியாக ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நியமித்துவிட்டு தூர் சீனா மலைக்கு சென்றார்கள். அப்போது அல்லாஹ் 40 நாள் நோன்பு நோற்கும்படி உத்தரவிட்டான். 40 நாளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். மூசா நபி அல்லாஹ்வை கண்ணால் பார்க்க ஆசைப்பட்டார்கள். அப்போது அல்லாஹ் தன்னுடைய ஒளியிலிருந்து ஒரு ஊசி முனை அளவு அந்த மலை மீது விழச் செய்தான். அதனால் அந்த மலை வெடித்து தவிடு பொடியாகிவிட்டது. இதனால் மூசா நபி அவர்கள் மயங்கி கீழே விழுந்து விட்டார்கள். மயக்கத்திலிருந்து எழுந்த நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் அழுது பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ்வும் அதை ஏற்றுக்கொண்டான்.
அதன் பிறகு அல்லாஹ் மூசா நபிக்கு வானத்திலிருந்து தவ்ராத் வேதத்தை இறக்கினான். இச்சமயத்தில் சாமிரி என்பவன் பனு இஸ்ரவேலர்கள் மக்களை வழிகெடுக்க ஆரம்பித்து விட்டான். எகிப்தியர்களிடமிருந்து கைப்பற்றிய தங்க ஆபரணங்கள் அனைத்தையும் நெருப்பில் எரிந்து அதை உருக்கி அதை கொண்டு ஒரு காளை மாட்டை வடிவமைத்து சிலையாக உருவாக்கினான். பனு இஸ்ரவேலர்கள் மக்களை நயமிக பேசி அவர்களை ஏமாற்றி அந்த காளை மாட்டை வணங்க வைத்தான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவோ தடுத்தும் ஒரு சிலரை தவிர மற்ற அனைவர்களும் அதை வணங்கி வந்தார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், அவன் அவர்களுக்காக ஒரு காளைக்கன்றை உருவாக்கினான். அதற்கு மாட்டின் சப்தமும் இருந்தது. இதை கண்ட சிலர், இதுதான் உங்களுடைய நாயன், இன்னும் இதுவே மூசாவின் நாயனுமாகும், ஆனால் அவர் இதை மறந்துவிட்டார் என்று கூறினார்கள். மலையில் இருந்து வந்த மூசா நபி அவர்கள் இவர்களின் இச்செயலை பார்த்து கடும் கோபம் கொண்டார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடித்து, ஏன் இவர்களை தடுக்கவில்லை என்று மூசா நபி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஹாரூன் நபி அவர்கள், நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என்று பதில் கூறினார்கள். அதன் பிறகு மூசா நபியின் கோபம் சாமிரியின் மீது திரும்பியது. மூசா நபி சாமிரியை பார்த்து சாபமிட்டார்கள். அதோடு சாமிரி அழிந்து போனான். காளை மாட்டை நெருப்பிலிட்டு சிதைத்து கடலில் எறிந்தார்கள். அந்த மக்களிடம் மூசா நபி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் மூசா நபியிடம், நாங்கள் அல்லாஹ்வை எங்கள் கண்ணால் பார்க்கும் வரை நம்ப மாட்டோம் என்று கூறுகிறார்கள். மூசா நபி அல்லாஹ்விடம் நேரில் பேசியும் அந்த மக்கள் நம்பவில்லை. ஒரு நாள் மூசா நபி பனு இஸ்ரவேலர்களுக்கு நற்போதனைகளை புரிந்து வந்தார்கள். அப்போது ஒருவர், மூசாவே, உங்களை விட அறிந்தவர் இவ்வுலகில் யாரும் உள்ளார்களா என்று கேட்டார். அதற்கு மூசா நபி அவர்கள், எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். தனது உள்ளத்தில் நம்மை விட அதிகம் தெரிந்தவர் யாராக இருக்க முடியும் என்று எண்ண ஆரம்பித்தார்கள். உடனே அல்லாஹ் வஹி மூலம், ஓ மூசாவே, உம்மை விட அதிகம் அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவரை போய் நீங்கள் சந்தியுங்கள். அவர் இரு கடல்கள் சந்திக்கும் இடத்தில் உள்ளார். அவருக்கு உம்மை விட அதிக அறிவை தந்துள்ளோம். நம்பிக்கைக்குரிய ஒருவரை துணையாக அழைத்து கொண்டு பொரித்த மீனை எடுத்துக்கொண்டு செல்லவும். அந்த பொரித்த மீன் உமக்கு வழிகாட்டும் என்று அறிவித்தான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூஷா இப்னு நூன் என்பவரை தன்னுடன் அழைத்துச் சென்றார்கள். பொரித்த மீனையும் ரொட்டியையும் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். ஒரு இடத்தில் அசதியுடன் மூசா நபி தூங்கிவிட்டார்கள். அந்த இடத்தில் பொரித்த மீன் உயிர் பெற்றெழுந்து கடலுக்குள் ஓடியது. அதை யூஷா இப்னு நூன் என்பவர் பார்த்துவிட்டார்கள். மூசா நபி தூங்கி எழுந்ததும் அவர்களிடம் சொல்வதற்கு மறந்துவிட்டார்கள். மறுபடியும் அவர்களின் பயணத்தை தொடங்குகிறார்கள்.
அவ்விருவரும் அந்த இடத்தை கடந்தபோது மூசா நபி அந்த யூஷா என்பவரிடம், நம்முடைய காலை உணவை கொண்டு வா, இந்த நம் பிரயாணத்தில் நிச்சயமாக களைப்பை சந்திக்கிறோம் என்று மூசா நபி கூறினார்கள். அதற்கு யூஷா என்பவர்கள், அக்கற்பாறையில் நாம் தங்கிய சமயத்தில் அந்த மீன் கடலுக்குள் சென்றுவிட்டது. இதை நான் உங்களிடம் சொல்வதற்கு மறந்துவிட்டேன். நிச்சயமாக ஷைத்தான் தான் உங்களிடம் சொல்ல விடாமல் தடுத்துவிட்டான் என்று கூறினார்கள். அப்போது மூசா நபி, நாம் தேடி வந்த இடம் அதுதான் என்று கூறி இருவரும் தம் காலடி சுவடுகளை பின்பற்றி வந்த வழியே திரும்ப சென்றார்கள். அப்பகுதியில்தான் அந்த பெரியவர் இருப்பதாக அல்லாஹ் முன்பே அறிவித்திருந்தான். அதன்படி அவர்கள் அங்கு சென்று பார்த்தார்கள். அங்கு ஒரு பெரியவர் போர்வையை போர்த்தி கொண்டு படுத்திருந்தார். அவர்களிடம் சென்றார்கள். அப்போது அவர்கள் தம்மை ஹில்ரு என்று அறிவித்தார்கள். அவர்கள் தான் ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு அல்லாஹ் அந்தரங்கத்தை அறிந்து கொள்ளும் சக்தியை தந்திருப்பதாகவும், நீங்கள் வெளிரங்கத்தை அறிந்திருப்பதால் நம் இருவருக்கும் ஒத்து வராது, கருத்து மோதல்கள் ஏற்படும் என்றார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹ் நாடினால் உங்களுடைய கருத்துகளுக்கு ஏற்றவாறே நான் நடந்து கொள்வேன், இதில் நான் உறுதியாக இருப்பேன் என்றும் வாக்களிக்கிறேன் என்றார்கள். அப்படியானால் நான் எந்த காரியத்தை செய்தாலும் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கக்கூடாது. நான் அதற்கு விளக்கம் தரும் வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் என்னோடு இருந்து கொள்வதில் எனக்கு ஆட்சேபனை ஒன்றும் இல்லை என்று ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். மூசா நபியும் அதற்கு சம்மதித்து அவர்கள் கடல் ஓரமாக சென்று கொண்டிருந்தார்கள். மூசா நபியும் ஹில்ரு நபியும் கடலில் ஒரு கப்பலில் ஏறி பயணம் செய்தார்கள். அப்போது ஹில்ரு நபி அந்த கப்பலில் ஓர் ஓட்டையை போட்டார்கள். அப்போது மூசா நபி ஹில்ரு நபியிடம், ஏன் கப்பலில் ஓட்டையை போட்டீர்கள்? இதில் உள்ள அனைவரையும் மூழ்கடிக்கவா ஓட்டையை போட்டீர்கள் என்று மூசா நபி கேட்டார்கள். நீங்கள் அபாயகரமான பெரும் காரியத்தை செய்துவிட்டீர்கள் என்று மூசா நபி கூறினார். அதற்கு ஹில்ரு, என்னோடு வந்தால் பொறுமையாக இருக்க வேண்டும், கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ஹில்ரு நபி சொல்லவும், நான் மறந்து விட்டேன், இனிமேல் நான் கேள்வி கேட்க மாட்டேன் என்று மூசா நபி சொல்றாங்க. அதன் பிறகு இருவரும் கப்பலில் இருந்து இறங்கி நடந்து சென்றார்கள். அந்த வழியில் ஒரு பையனை அவங்க இருவரும் சந்தித்தார்கள். சந்திக்கும் போது ஹில்ரு நபி அந்த பையனை கொன்றுவிட்டார்கள். உடனே மூசா நபி, அந்த பையன் மேல் எந்த கொலை குற்றமும் இல்லை, பரிசுத்தமான அந்த ஜீவனை ஏன் கொண்டீர்கள்? நீங்கள் ஒரு பெரிய காரியத்தை செய்து விட்டீர்கள் என்று மூசா நபி கூறினார். அதற்கு அவர், நீங்க என் கூட பொறுமையா வர முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மூசா நபி கூறினார்கள். அதன் பிறகு இருவரும் ஒரு கிராமத்தாரிடம் வந்து சேர்ந்தார்கள். எங்கள் இருவருக்கும் உணவு கொடுங்கள் என்று ஹில்ரு நபி அந்த கிராமத்தாரிடம் கேட்டார்கள். ஆனால் அவர்கள் இருவருக்கும் உணவளிக்க அந்த கிராமத்தார்கள் மறுத்துவிட்டார்கள். அப்போது அங்கே இடிந்து அடியோடு விழும் நிலையில் இருந்த ஒரு சுவரை அவர்கள் இருவரும் பார்த்தார்கள். அதை பார்த்த ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சுவரை சரி செய்து நிமிர்த்தி வைத்தார்கள். இதை பார்த்த மூசா நபி அந்த சுவரை சரி செய்ததற்காக அவர்களிடம் கூலி வாங்கியிருக்கலாமே என்று கேட்டார்கள். அதற்கு ஹில்ரு நபி, நான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்ன நிபந்தனையை நீங்கள் மீறிவிட்டீர்கள். இதுதான் எனக்கும் உங்களுக்கும் பிரிவுக்குரிய நேரமாகும். எதை பற்றி நீங்கள் பொறுமையாக இருக்கவில்லையோ அதன் விளக்கத்தையும் இப்போதே நான் உங்களிடம் சொல்லிவிடுகிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த கப்பல் கடலில் வேலை செய்யும் ஏழைகள் சிலருக்கு சொந்தமானது. அதை ஏன் நான் ஓட்டை போட்டு பழுதாக்க விரும்பினேன் என்றால், அவர்களுக்கு பின்னால் கொடுங்கோலனான ஒரு அரசன் இருக்கிறான். அவன் எந்த பழுதும் இல்லாத கப்பலை பலவந்தமாக எடுத்துக்கொள்கிறான். அதனால்தான் அந்த கப்பலில் நான் ஒரு ஓட்டையை போட்டேன் என்றார்கள். அடுத்ததாக அந்த சிறுவனுடைய தாய் தந்தை இருவரும் மோமின்களாக இருக்கிறார்கள், அதாவது இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறார்கள். இந்த சிறுவன் பெரியவனானால் அவன் தாய் தந்தையை வழிகேட்டிலும் காஃபிர்களாகவும் மாற்றிவிடுவான் என்று இவனை கொன்றுவிட்டு பெற்றோரை மதிக்கக்கூடிய நல்ல குழந்தையை அல்லாஹ் நாடினான். எனவேதான் நான் அந்த சிறுவனை கொன்றேன் என்றார்கள். அடுத்ததாக நான் அந்த சுவரை நிமிர்த்தி வைத்ததற்கான காரணம் என்னன்னா, அந்த வீடு அனாதை சிறுவர் இருவருக்கு உரியது. அதன் அடியில் அவர்கள் இருவருக்கும் சொந்தமான புதையல் உள்ளது. அவ்விருவருடைய தந்தை சுவாலிகான நல்ல மனிதராக இருந்தார்கள். இப்போது அவர்கள் இருவரும் சிறுவர்கள். அதனால்தான் அந்த சுவர் இடிந்து விழுகப் போனதை நான் நிமிர்த்தி வைத்தேன். நான் நிமிர்த்தவில்லை என்றால் யாராவது அதை எடுத்து விடுவார்கள். அதனால் தான் சரி செய்தேன். இந்த சிறுவர்கள் இருவரும் பெரியவர்களாகி அந்த புதையலை எடுக்க வேண்டும் என்றார்கள். எதை பற்றி நீங்கள் பொறுமையாக இருக்கவில்லையோ அதற்கான விளக்கம் இதுதான் என்று கூறினார்கள். மேலும் இதையெல்லாம் என் விருப்பப்படி செய்யல, அல்லாஹ்வின் உத்தரவின்படி செய்தேன் என்றார்கள். எனவே இப்போது நீங்கள் என்னை விட்டு பிரிந்து செல்லலாம் என்று ஹில்ரு நபி மூசா நபி அவர்களிடம் கூறினார்கள். அதன் பிறகு மூசா நபி அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க நற்போதனைகளை புரிந்தார்கள். அடுத்ததாக மூசா நபியின் மரணம். மலக்குல் மௌத் மூசா நபியின் உயிரை கைப்பற்றுவதற்காக வருகிறார்கள். மூசா நபியிடம் அனுமதி கேட்டார்கள். அல்லாஹ் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக அனுப்பினான் என்று. அப்போது மூசா நபி அந்த மலக்கை அறைந்து விட்டார்கள். அந்த மலக்குல் மௌத் அல்லாஹ்விடம் போனார்கள். நீ மரணத்தை விரும்பாத ஒருவரின் உயிரை எடுக்க என்னை நீ அனுப்பியிருக்கிறாய். அப்போது அல்லாஹ் சொல்றான், அவரிடம் திரும்ப சென்று ஒரு மாட்டின் முதுகுல அவர் கையை வைக்க சொல்லுங்க.
அந்த கையில் எத்தனை முடிகள் இருக்கிறதோ அத்தனை ஆண்டுகள் அவர் வாழலாம் என்று அல்லாஹ் கூறினான். எனவே மலக்குல் மௌத் மூசா நபியிடம் சென்று இதை சொல்றாங்க. சரி, அவ்வளவு காலம் நான் வாழ்கிறேன், வாழ்ந்ததற்கு பின்னால் என்ன நடக்கும் என்று மூசா நபி மலக்குல் மௌத்திடம் கேட்டார்கள். அதற்கு மலக்குல் மௌத் அதன் பின்னாலும் மரணம்தான் என்று கூறினார்கள். அதற்கு மூசா நபி, இல்லை, என் மரணம் இப்போதே நடக்கட்டும் என்று கூறினார்கள். அதன் பிறகு மூசா நபி, யா அல்லாஹ், என்னை உடனடியாக பலஸ்தீனத்தின் பைத்துல் முகத்தஸிற்கு கொண்டு போ. ஒரு கல்லை எறிந்தால் அந்த கல் எவ்வளவு வேகமாக போகுமோ அந்த வேகத்தில் என்னை பலஸ்தீனத்திற்கு கொண்டு போ என்று மூசா நபி கூறினார்கள். உடனடியாக அல்லாஹ் பலஸ்தீனத்திற்கு கொண்டு போனான். சுப்ஹான் அல்லாஹ். அதன் பின்பு மூசா நபியின் உயிரை அல்லாஹ்வின் உத்தரவின்படி மலக்குல் மௌத் கைப்பற்றினார்கள். எனவே மனிதர்களாகிய நாம் அனைவரும் மரணத்தை ருசித்தே தீர வேண்டும். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.